2500 ரூபாய் காம்போலே 30 ஷாட்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும் மேடம். இது எல்லாம் ஆமா மேடம்.
30 ஷாட்ல இருந்து இத்தனையும் கொடுத்துடுறீங்களா?
ஆமா மாதிரி பாத்தீங்கன்னா 4 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட கம்பி மத்தாப்பு கிடைக்குங்க மேடம். சரிங்களா?
கம்பி மத்தாப்பு 4 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா மேடம். மதுரை மல்லி இதுல
மதுரமல்லி எப்படிங்க சார் சிவகாசிக்கு வந்தது?
அதுதான் மேடம் எங்களுக்கு தெரியல, ஆனா வந்துருச்சு. சரிங்களா? இதுல ஆர்வல் பிராண்ட்லயே வந்துரும் மேடம், பீகாக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே
இதுக்கு உண்டான ஸ்டாண்ட் இதுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இது சில பேர் தெரியாம கல்லு வச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஓகே.
சோ இது பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் இதுலயே இருக்கும். இதை நீங்க வச்சு சேஃபா பத்த வைக்கலாம்.
இப்போ பீகாக்குக்கு ஸ்டாண்ட் வந்தாச்சு.
பிளஸ் இதுல ஸ்டாண்ட் வந்து 10 செலிப்ரேஷன் மூவ்மெண்ட்.
தென் ஓ
சரிங்களா? இது வந்து ஒரே டைம்ல உங்களுக்கு 10 10 மேல போகும். பாத்தீங்கன்னா ஜுராசிக் பாம். இது இருக்கிறதுல இதுதான் பெரிய பாம்பு.
ஜுராசிக் பாமா. ஓகே, ஜமீன் சக்கரா எல்லாம் இருக்கு.
இதுல 8 வெரைட்டி இருக்கு. இது எல்லாமே ஆமா ஜமீன் சக்கரா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாட்டை. இதுதான் தீபாவளிக்கு மெயின்.
ஓகே.
220 ரூபாயில இருந்து 750 ரூபா வரைக்கும் பாக்ஸ் இருக்குங்கண்ணா. சரிங்களா? 20 ஐட்டத்துல இருந்து 70 ஐட்டம் வரைக்கும் நம்ம கிட்ட கிஃப்ட் பாக்ஸஸ் ரெடியா இருக்கு. நீங்க உங்களுக்கு வேணுன்ற ஐட்டம்ஸ் நீங்க சொல்லி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Aira crackers gift box special 21 items பார்த்தீங்கன்னா 240க்கும், 26 ஐட்டம்ஸ் உள்ளது 290க்கும். இப்படி பார்த்தீங்கன்னா 650 முடிக்கு நம்மளுக்கு வந்து 51 ஐட்டம்ஸ் சேர்ந்த Gift Aira கிராக்கர்ஸில் இருக்குங்க.
Gift boxes.
ஸோ ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு புது வரவான 2025 தீபாவளி பட்டாசும் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் 240 ரூபாயிலேருந்துங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளார அப்படியே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்னும் நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா சிவகாசி. பேக்ரவுண்ட்ல பார்த்திருப்பீங்க. ஸோ ஃபுல் ஆஃப் கிராக்கர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ airacrackers வந்திருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். நம்ம airacrackers எங்க இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் எப்படின்னு சொல்லுங்க. எந்த வெப்சைட் எல்லாமே நீங்க சொல்லுங்க சார்.
மேடம் நம்ம கடை பாத்தீங்கன்னா சாத்தூர் ரோட்ல மீனம்பட்டியில இருக்கிற ரத்னபுரி நகர்ல தான் நம்ம கடை இருக்கு. சரிங்களா?
ஓகேங்க. ஓகே, ஃபுல் ஆஃப் நம்மளுக்கு ஆன்லைன் online online online.
ஆன்லைன் தான் மேடம், ஃபுல்லாவே ஆன்லைன் தான் பண்ணிட்டு இருக்கோம்
So cheap and பெஸ்டா நீங்க ஆன்லைன்ல வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஐரா கிராக்கர்ஸ்ல நீங்க பார்க்கலாங்க. இப்போ இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங் ரேட் என்னங்க?
மேடம். நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 4 ரூபாயில இருந்து இருக்கு மேடம்.
4 ரூபாயில இருந்து இருக்கேன்.
4 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க மேடம்.
சூப்பர்.
4 ரூபாயில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி மத்தாப்புல இருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா
4 ரூபாய் கம்மி மத்தாப்பு கொடுக்குறீங்களா?
இருக்கு மேடம், இருக்கு இருக்கு. நான் வேணா உங்களுக்கு காமிக்கிறேன்.
எல்லாம் பிஜிலி வெடி காட்டுவாங்க, நீங்க கம்மி மத்தாப்பே காட்டுறீங்க.
இல்ல மேடம், நம்ம கிட்ட கம்பி மத்தாப்பே 4 ரூபாயில இருக்கு மேடம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துடலாம்.
ஓ சூப்பர். சரிங்க சார். நம்மளுக்கு வந்து ஸ்பெஷல் வந்து காம்போ மாதிரி பேக்கேஜ்ன்ட்டு ஒண்ணு இருக்கும் இல்லைங்க, அது சரிங்க சரிங்க.
ஆமா மேடம், போன வருஷம் நாங்க காம்போ பண்ணியிருந்தோம், நல்லாவே ரிசல்ட் இருந்துச்சு. ஸோ அதனால இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 2500 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் காம்போ கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபாய் சில்ட்ரன்ஸ் காம்போன்னு ஒன்று வரும்.
ஓகேங்க
சில்ட்ரன்ஸ்க்கு தேவையான எல்லா வெரைட்டிஸுமே உங்களுக்கு அதுல இருக்கும்.
ஓகேங்க.
5000 ரூபாய் 10,000 ரூபாய் காம்போன்னு பாத்தீங்கன்னா அடல்ட்ஸ் யூஸ் பண்ற எல்லா வெடியுமே உங்களுக்கு அதுல இன்க்ளூடடா வந்துடும். பிளஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட் வெடியில இருந்து பகல் வெடியில இருந்து எல்லாமே உங்களுக்கு அதுல வந்துடும் மேடம்.
ம் இது எல்லாமே வீடியோக்குள்ள இருக்கு. நாங்க வீடியோக்குள்ள போறோம், அதனால நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வந்து நம்ம பாக்குறது ஃபுல் ஆஃப் ஸ்கை ஷாட்ஸ் எவ்வளவு வகையில் இருக்குங்க.
மேம் ஸ்கை ஷாட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 20-25 வெரைட்டி இருக்கு.
ம்
அது போக உங்களுக்கு வெடி ஐட்டம்னு பாத்தீங்கன்னா ஒரு 100ல இருந்து 105 வெரைட்டில இருக்கு.
ஃபவுண்டைன் ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா அது ஒரு 30-35 வெரைட்டி இருக்கு. மேல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வருஷம் 2025 கலெக்ஷன்ஸும் நிறைய வந்திருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் என்னென்ன இருக்குன்னு.
பாத்திரலாம், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சார், 4 ரூபாயில இருந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா மேடம், நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா 4 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட கம்பி மத்தாப்பு கிடைக்குங்க மேடம்.
சோ சொல்லுங்க சார், என்ன இருக்கு உங்ககிட்ட?
சரிங்களா?
கம்பி மத்தாப்பு 4 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா.
உண்மையிலுமே இது எதிர்பார்க்காத விஷயம்.
ஆமா மேடம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கம்பியிலே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 10 cm இருக்கு, 15 cm இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா ரெட் இருக்கு, கிரீன் இருக்கு, எலக்ட்ரிக் இருக்கு, கலர் இருக்கு.
ஓகேங்க.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 வெரைட்டில வந்து கம்பி மத்தாப்பு கொடுத்துருவோம் மேடம்.
கம்பி மத்தாப்பு.
ஆமா மேடம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 cmல இருந்து 75 cm வரைக்கும் நாங்க கம்பி மத்தாப்பு கொடுத்துருவோம் மேடம்.
ஓகேங்க. So super sir.
சரிங்களா? அடுத்து இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் மேடம். ஒரு ஒண்ணு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மல்லி.
ஓகே.
இதுல
மதுரமல்லி எப்படிங்க சார் சிவகாசிக்கு வந்தது?
அதுதான் மேடம் எங்களுக்கு தெரியல, ஆனா வந்துருச்சு. சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா 3 பீஸ் இருக்கும். இந்த 3 பீஸுமே எப்படின்னா உங்களுக்கு நீங்க இதை பத்த வச்சீங்கன்னா இந்த மல்லிப்பூவோட அந்த ஒரு மொட்டு கீழே விழுற மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்.
அப்படியா? ஓகே.
குழந்தைங்களும் ரொம்ப ரசிச்சு இதை பார்ப்பாங்க.
இது புது வரவு இல்லைங்களா இந்த வருஷம்?
ஆமா, இதெல்லாம் புது வரவு மேடம்.
ஓகே.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு போகோன்னு சொல்லிட்டு ஸ்கை கிங் பிராண்ட்ல இருந்து தந்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 வெரைட்டி இருக்கும். ஒன்னு ரெட் அண்ட் கிரீன், ஒன்னு ஒயிட், ஒன்னு ஒயிட் கோல்டு, ஒன்னு கோல்டு கிரீன், ஒன்னு ஒயிட் அண்ட் ரெட்.
அதுலயே போட்டிருக்கு இல்லைங்களா?
ஆமா மேடம், எல்லாமே உங்களுக்கு இது எந்தெந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாமே இதுல உங்களுக்கு போட்டிருக்கோம்.
Okay
குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பொருள் இது. இந்த பட்டாசு தான் இப்ப வரைக்கும் அதிகமா மூவிங் ஆயிட்டு இருக்கு எங்க கிட்ட.
okay sir, okay sir.
சரிங்களா? அப்படியே எடுத்துட்டீங்கன்னா ஷின்சான்.
ஓகேங்க. சிங்சங்.
ஆமா, இது பேருக்கு ஏத்த மாதிரியே இருக்கும் மேடம்.
ம்
இதுவும் பாத்தீங்கன்னா இதுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் வரும்.
ம் ம்.
ஒன்னொண்ணுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெடி தான். இது வெடி ஐட்டம் தான். குழந்தைங்களுக்கு சேஃப்டியா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
குழந்தைகளுக்கு பிடிச்சது. குழந்தைங்களுக்கு கவரணுங்கிறதுக்கு வேண்டியே அந்த கவரே பயங்கரமா இருக்கு போங்க.
கண்டிப்பா மேடம். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே ஸ்கை கிங்ல உங்களுக்கு போக காமிச்சோம் பாத்தீங்களா, அதே மாதிரி பெரிய பெரிய ஃபவுண்டைன் இது.
ம்
இதுலயும் பாத்தீங்கன்னா red green gold white green ரெட்னு சொல்லிட்டு 5 விதமான ஃபவுண்டைன்ஸ் உங்களுக்கு இதுல வந்துரும்.
ம். இதனுடைய ஃபங்க்ஷனும் தெரியும், அந்த கலர்ஸும் அதுக்கு பேக்கேஜ்ல தெரிஞ்சிடும்.
எல்லாமே இதுலயே உங்களுக்கு மென்ஷன் ஆயிட்டே வரும்.
ம்.
பிளஸ் உங்களுக்கு ரொம்பவே சேஃபாவும் இருக்கும். இந்த வெடிச்சிரும் இடையில வெடிச்சிரும் அப்படின்ற பயமே இல்லாம சேஃபா இருக்கும்.
ஓகேங்க.
சரிங்களா?
ஓகேங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பீகாக், இதுவுமே ஸ்டார்வெல் பிராண்ட்ல இருந்து தான், ரெட் அண்ட் கிரீன் பீகாக்.
ஓகேங்க.
சரிங்களா? உங்களுக்கு ஸ்டார்வெல் பிராண்ட்லயே வந்துரும் மேடம் பீகாக்னு சொல்லிட்டு.
ஓகே.
இதுக்கு உண்டான ஸ்டாண்ட் இதுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இது சில பேர் தெரியாம கல்லு வச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ.
சோ இது பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் இதுலயே இருக்கும். இதை நீங்க வச்சு சேஃபா பத்த வைக்கலாம்.
இப்போ பீகாக்குக்கு ஸ்டாண்ட் வந்தாச்சு.
பிளஸ் இதுலயே ஸ்டாண்ட் வந்தாச்சு மேடம்.
ஓகே.
சரிங்களா? இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பீகாக்கும் இருக்கு. இதுதான் பாத்தீங்கன்னா பெரிய பீகாக், படா பீகாக்.
படா பீகாக்கு.
இதை வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிளஸ் இந்த செலிப்ரேஷனுக்கு எல்லாத்துக்குமே இதை தான் யூஸ் பண்றாங்க.
ஓகே. ஆ. ஓகே.
இதுவுமே பாத்தீங்கன்னா 5 ஃபங்க்ஷன் ஒன்னொன்னுத்துல இருந்து இதுல பத்த வச்சீங்கன்னா ஒன்னொன்னுத்துலயுமே 5 5 ஃபங்க்ஷன் வந்துடும் உங்களுக்கு.
வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்குமே யூஸ் பண்ற படா பீகாக்குங்க.
எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்றாங்க. அதிகமா நம்ம கிட்ட விநாயகர் சதுர்த்திக்கு இது ரொம்பவே மூவிங் ஆகும்.
கண்டிப்பா.
சரிங்களா?
ஓகே.
இது போக இப்போ இந்த வருஷம் வந்தது 10x10 சொல்லி இது வந்து பாத்தீங்கன்னா 10x10 celebration மூவ்மெண்ட்.
தென் ஓ
சரிங்களா? இது வந்து ஒரே டைம்ல உங்களுக்கு 10 10 மேல போகும்.
10 10.
10 10 மேல போகும்.
ம்.
உங்களுக்கு இதுல மொத்தமும் 100 வெடி இருக்கு இதுல.
அப்படி 10 10 போய் 100 தடவை அடிக்கீங்களா?
ஆமா, 100 வெடி வெடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிராஸ் கிராஸா தான் போகும், ஒரே ஈவனா போகாது. லைன் லைனா போச்சுன்னா அது ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இது வந்து ஃபுல்லா கிராஸ் கிராஸா தான் போகும். சோ அதனால இது உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இது.
ஓ.
சரிங்களா? அதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த வாட்டி நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு மேடம். இந்த டிஸ்கோ ஷவர், இதுல 5 பீஸ் இருக்கும்.
ம்.
டிஸ்கோ ஷவர் வந்திருக்கு.
ஓகேங்க.
இதுல நீங்க ஃபிளவர் பாட் ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அசோகா இருக்கு, ஃபிளவர் பாட் பிக் இருக்கு, சரிங்களா?
ம் ஓகேங்க.
கலர் கோட்டி இருக்கு.
ஆ
இதுலயே நீங்க பைப் வெரைட்டின்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2 சோட்டா ஃபேன்சில இருந்து நம்ம கிட்ட 6 இன்ச் டபுள் பால் வரைக்கும் இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி ஒண்ணுன்னா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 இன்ச் பைப்பு.
ஓ சூப்பர். 2 இன்ச் பைப்பு கிரீன்ல வர மாட்டிருக்குங்க.
ஆமா, ஆமா மேடம், இது என்ன கலர் போட்டிருக்கோ அந்த கலர் வரும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து பால் வச்ச மாதிரி வரும். ஃபங்க்ஷன்ஸும் சூப்பரா இருக்கும்.
சரிங்க.
இதுலயே உங்களுக்கு 3 பீஸ் வந்துடும் மேடம்.
ஓ
இது வந்து 2 இன்ச்ல 3 பீஸ்.
சரிங்க. 3 பீஸுமே ஒரே மாதிரி இருக்குமா சார்?
சரிங்க. இல்ல மேடம், ஒன்னு ஒண்ணு ஒரு ஒரு கலர், ஒன்னு சில்வர், ஒன்னு கோல்டு, ஒன்னு ஒயிட்.
சரி, ஓகே. ம் ம் Okay ma'am.
இதுலயே பாத்தீங்கன்னா பாண்டியன் பிராண்ட்ல இருந்து உங்களுக்கு 3.5 பைப் வந்துடும் மேடம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 இன்ச் பைப்.
ஓகே.
சரிங்களா?
ம் ஓகேம்மா.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல டபுள் பால் வரும்.
Double ball means?
Double பால்னா இப்ப நீங்க இதை ஒரு வாட்டி வெடிச்சீங்க அப்படின்னா, இப்ப இதெல்லாம் நீங்க வெடிக்கிறீங்கன்னா சிங்கிள் சிங்கிளா தான் மேல போகும்.
ம்
இது வந்து 2 பால் மேல போய் 2 பூ வரும்.
ஆமா ஆமா. சரி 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 சரிங்க.
ஒரே பைப்ல 2 பூ வரும் உங்களுக்கு. சரிங்களா?
ம்
அதுலயே பாத்தீங்கன்னா 12 ஸ்டெப். இது வந்து லியா பிராண்டோடது.
12 ஸ்டெப்.
இதை நீங்க ஒரு வாட்டி பத்த வச்சீங்கன்னா 12 இடத்துல மேல போய் வெடிக்கும்.
ஓகே. ம் ஓ
இப்ப ஆமா, இது வந்து 2 பால் மேல போகுது இல்லைங்களா?
ஆமா, அதே மாதிரி 12.
இது வந்து 12 இடத்துல வெடிக்கும்.
ஓ சூப்பர்.
சரிங்களா?
ஸ்கைலி ஷாட்லயே இவ்வளவு வகை இருக்கா?
இன்னுமே ரிப்பீட்டட் ஷாட்ஸ்ல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 30 ஷாட்ல இருந்து 60 ஷாட், அது போக 120 ஷாட், அதை விட பெருசு வேணும்னா அங்க மேல இருக்கு பாருங்க 240 ஷாட். சரிங்களா? 240 ஷாட் வரைக்கும் இருக்குங்க மேடம்.
ஓகேங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா இந்த கணேஷாக்கு 500 ஷாட் வந்து சொல்லியிருக்கோம், வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
சரிங்க. ஃபவுண்டைன் ஐட்டம்ஸ், இந்த டின்னு மாதிரியான இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வாட்டர் குயின்.
Water queen.
ஆமா, இது வந்து ஸ்டார்வெல் பிராண்டோடது. என்ன இதுல ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா நீங்க பத்த வச்சுட்டு அதுல கை, சின்ன பசங்க கை பட்டாலும் எதுவும் ஆகாது. சரிங்களா?
ஓ சரி சரிங்க.
இது வந்து வாட்டர் குயின்.
ம்
இதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு 5 இன்ச் டின்ல கிங் ஆஃப் ஹிட்லர்னு சொல்லிட்டு ஃபவுண்டைன் வரும்.
ம்
இதுவுமே பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ் வந்து ரெட் அண்ட் கிரீன்ல வந்துரும்.
ஓகேங்க.
சூப்பரா இருக்கும் இதனோட ஃபங்க்ஷன்ஸும் பாத்தீங்கன்னா.
ஓ ரெட் அண்ட் கிரீன்ல நம்மளுக்கு ஃபிளேவர் வரும் இல்லைங்களா?
ஆமா வந்துரும்.
ஓகேங்க.
அதுல பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபெஸ்டிவல் பிளஸ் இந்த செலிப்ரேஷன் எல்லாத்துக்குமே வந்து கலர் ஸ்மோக். இதுல பாத்தீங்கன்னா உள்ள வந்து 3 பீஸ் இருக்கும்.
ம் ஓகே.
ஒரு ஒரு பீஸ்லயுமே 3 கலர்ல வரும். சரிங்களா?
3 கலருமே வரும்.
ஆமா, ஒரு ஒரு பீஸ்லயுமே 3 கலர் வரும்.
ஓகே
எல்லாருமே வந்து ஒரு ஒரு பீஸ்ல ஒரு ஒரு கலர் வரும், 3 பீஸ்க்கு 3 கலர் வரும். இது ஒரு பீஸுக்கே உங்களுக்கு 3 கலர் வந்துரும்.
சூப்பர்.
சரிங்களா?
ஸோ டிஃப்ரெண்டா இருக்கு, பரவாயில்ல.
டிஃப்ரெண்டா இருக்கும் மேடம் அது.
ம்
அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மங்கி ஸ்பின்னர் இருக்கு மெர்குரி பிராண்ட்ல. இதுலயே உங்களுக்கு ஸ்டார்வெல்ல பாத்தீங்கன்னா விசிலிங் ராக்கெட்.
Whistling rack
ஆமா, இது வந்து உங்களுக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நல்ல விசில் சவுண்டோட மேல போகும்.
சவுண்டும்.
நல்ல விசில், ஆமா, விசில் சவுண்டோட நல்ல சவுண்டோட மேல போகும். இதுவுமே உங்களுக்கு வந்து 5 பீஸ் வந்துடும் உள்ள.
ஓகேங்க.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சக்கர் டைப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வெரைட்டிஸ் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுல வந்து 900 cc இதுவுமே உங்களுக்கு சக்கரம் டைப்ல தான் வரும்.
ஓகேங்க. ம்
அதுல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4x4ன்னு சொல்லிட்டு ஒரு சக்கரம் வரும்.
ஓகே.
இதெல்லாமே சின்ன பசங்களுக்கு வெரைட்டிஸ்க்கு சூப்பரா இருக்கும் ஆக்சுவலா. அதுல
ஓ சூப்பரா வச்சிருக்கிறீங்க. ம் சார், ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ்ன்னு நம்ம சொல்றோம்.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல
ஸோ நான் இன்னைக்கு ஆர்டர் பண்ணேன்னா எனக்கு எப்போ டெலிவரி வரும்?
மேடம் நீங்க இப்ப தமிழ்நாட்டுல இருந்தீங்க, தமிழ்நாடு பாண்டிச்சேரினா உங்களுக்கு 2 நாள்ல வந்துடும் மேடம். அதுவுமே பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க எடுத்துருங்க.
ம்
எதுக்காகனா தீபாவளிக்கு முன்னாடினா எல்லாருமே ஆன்லைன்ல வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சார்ஜஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இன்னைக்கு நாங்க ஒரு 250 ரூபாய்க்கு போறோம்னா நீங்க தீபாவளி டயத்துல எடுக்கிறீங்கன்னும் போது சார்ஜஸ் வந்து 700 ரூபா ஆகும், 800 ரூபா ஆகும். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரேட்டுமே வந்து உங்களுக்கு மாறும்.
ம் இப்ப வாங்கிட்டா சார்ஜஸ் கம்மி. அது நிறுத்தும் போது கொஞ்சம் கொரியருமே நிறுத்திடுவாங்க இல்லைங்க சார்?
இப்ப நீங்க எடுத்து வச்சிடலாம், எதுவும் பிரச்சனை இல்லை. கொரியருமே கண்டிப்பான முறையில நிறுத்திடுவாங்க. அதே மாதிரி கண்டிப்பா நிறுத்திடுவாங்க.
சர்டன் டைம்ல நிறுத்துறேன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த டைம்ல நிறுத்திடுவாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன ரேட்டு கொடுத்துருக்கோமோ அந்த ரேட்டு தான் உங்களுக்கு தீபாவளிக்கு ஒரு 15 நாளுக்கு வரைக்கும் அந்த ரேட் தான் கொடுப்போம்.
ஓகே.
எதுக்காகனா இப்போ இந்த கிளைமேட் மாறுது, சரிங்களா?
ம் ம்
அது இல்லாம கொஞ்சம் பிரச்சனைகளா இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க முன்னாடியே புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு சின்ன ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் 500 பண்ணலாம், 1000 பண்ணலாம்.
ம் ம்
நீங்க ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்து அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்லாட் வந்து நாங்க எடுத்து ஓர வச்சிருவோம்.
ம்
நீங்க வேணும்னும் போது நாங்க கொரியர் போட்டு விட்டுருவோம்.
கண்டிப்பா. Okay sir, okay sir.
அதே மாதிரி ஒன் சவுண்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 4 இன்ச்சு லட்சுமி மேடம். இது பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு லட்சுமி, சரிங்களா?
4 இன்ச். ஓகேங்க.
இந்த 4 இன்ச்சு லட்சுமி, அது போக உங்களுக்கு ஜல்லிக்கட்டு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகல்ல வெடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
ம் ஓகே
இது வந்து ஜல்லிக்கட்டு, இதுல அதிகமா வரும் மேடம் இதுல.
ஓகே. பேப்பர்ஸ் நிறைய வரும் இல்லைங்களா? சவுண்டும் வரும், பேப்பர்ஸும் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எலிஃபென்ட் இருக்கு.
ஓகே.
இதுலயே வந்து உங்களுக்கு பேரட் இருக்கு. இது வந்து 10 தாள், சரிங்களா?
ஓ
இதுலயே உங்களுக்கு கோல்டு லட்சுமி நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட விரும்பி எடுக்கிறது வந்து கோல்டு லட்சுமி தான் மேடம்.
ஓகே.
அதனால கோல்டு லட்சுமி இருக்கணும்.
அது எவர் கிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, கோல்டு லட்சுமி தான், சரிங்களா?
தீபாவளினாவே கோல்டு லட்சுமி இல்லாம இருக்காது. ஓகே.
அதே மாதிரி நம்ம கிட்ட கோல்டு லட்சுமியும் இருக்கு, சரிங்களா?
ம்
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாகுபலி வந்துரும், சரிங்களா?
ஓகே ஓகே.
இந்த ஹல்கு படம் போட்டது இது வந்துரும். எல்லாமே பாத்தீங்கன்னா ஆமா மேடம், இதெல்லாம் இந்த வருஷம் தான் லான்ச் பண்ணிருக்காங்க.
ஹல்க்கு புதுசு படம் போட்டது இல்லைங்களா? ஆமா ஆமாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு இது வந்து 5க்கு 5மே வெடிக்கும். இந்த ஒண்ணுமே வெடிக்காம போகாதுன்ற கம்ப்ளைண்ட் எல்லாமே 5க்கு 5மே நல்லாவே வெடிக்கும், நல்லாவே வெடிக்கும்.
ம் 5க்கு 5மே வெடிக்கும். ஒரு கலர்ல 5, 5க்கு 5மே வெடிக்கும்.
ஆமா மேடம். இதுலயே நீங்க பாம் ஐட்டம்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சின்ன குண்டுல இருந்து பெரிய குண்டு வரைக்கும் இருக்கு மேடம்.
ஓகேங்க. Hydro bomb.
இது வந்து ஹைட்ரோ பாம். இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டியா வெடிக்கிறதுக்கு சத்தம் கொஞ்சம் கம்மியா வர மாதிரி, இல்ல நம்ம பெரிய ஆளுங்க வெடிக்கிற மாதிரின்னு பாத்தீங்கன்னா ஜுராசிக் பாம்.
Okay okay.
இது இருக்கிறதுல இதுதான் பெரிய பாம்பு, சரிங்களா?
Jurassic bomb. ஓகேம்மா.
இதுவும் உங்களுக்கு நல்லாவே சத்தம் வரும்.
ம்
இது போக சக்கரத்துல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சக்கரம் அசோகா இருக்கு.
ம்
இதுலயே பாத்தீங்கன்னா சக்கரம் சூப்பர் டீலக்ஸ் இருக்கு. இதுதான் இருக்கிறதுலே பெருசுங்க மேடம்.
ஓகேங்க.
இந்த சக்கரம் தான் இருக்கிறதுலே பெருசு. இதுல வந்து உங்களுக்கு நடுவுல வந்து உங்களுக்கு இந்த பிளாஸ்டிக் குப்பி வந்துரும். நீங்க மண்ணுல வச்சாலும் சுத்தும், தரையில வச்சாலும் சுத்தும், கல்லு எதுல வச்சாலும் இது வந்து சுத்தும்.
ஓகே. சுத்துற மாதிரி.
நல்ல டைமிங்கோட சுத்தும், அதுவும் இல்லாம, சரிங்களா?
ஓகேங்க.
இதுலயே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ். சக்கரத்திலே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சக்கரை ஸ்பெஷல், டீலக்ஸ், சூப்பர் டீலக்ஸ், கீழே இருக்கு டீலக்ஸ், எல்லாமே இருக்கு.
இதெல்லாமே சக்கரம் இல்லைங்களா சார்?
இது எல்லாமே சக்கரம் தான் மேடம்.
இந்த டீலக்ஸ் ஜமீன் சக்கரம் எல்லாம் இருக்கு.
ஒரு ஆமா ஒரு 7-8 வெரைட்டி இருக்கு எல்லாமே. ஆமா, ஜமீன் சக்கரா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாட்டை, இதுதான் தீபாவளிக்கு மெயின்.
ஓகே.
குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பா சாட்டை தான் வாங்குவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுவே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சின்ன சாட்டையும் இருக்கு, பெரிய சாட்டையும் இருக்கு.
இது எத்தனை வகை இருக்கு?
அது எந்த மாதிரி கேக்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம கொடுத்துடலாம், சரிங்களா?
கண்டிப்பா. சரிங்க சார்.
இப்ப நீங்க இந்த பைப் எல்லாம் பாத்தீங்களா, இந்த 3.5 இன்ச்சு, 2 இன்ச்சு, 12 ஸ்டெப்பு, இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே பெட்டிக்குள்ள 2 பீஸ் வர மாதிரியும் உங்களுக்கு பேக்கிங் இருக்கு மேடம், சரிங்களா?
ஆமாங்க. ம் ம் ஓ ஓ சரி சார்.
இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பைப்புமே பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு சைஸ்ல வந்துரும்.
சரிங்க.
மேல ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா இருக்கும். கலர் வித் கிராக்லிங்கோட உங்களுக்கு இது வந்துரும் மேடம்.
நல்ல கலர்.
ஆமா, இதுலயுமே 2 பைப்புமே ஒரே மாதிரி வெடிக்காது. இது உங்களுக்கு ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங் வரும். இது வந்து உங்களுக்கு கிரீன் கிராக்லிங் அந்த மாதிரியான உங்களுக்கு வெரைட்டிஸ்ல தான் வருமே கண்டி ஃபங்க்ஷன் வந்து டாப் ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஓகேங்க.
அதாவது இருக்கிறதுல அதிக ஹைட் போறது இந்த பைப்பு தான், இந்த 4 இன்ச் பைப்பு தான் மேடம்.
ஓகேங்க.
ஓகேம்மா, ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த விநாயகர் சதுர்த்தி, இந்த தீபாவளி எல்லா செலிப்ரேஷனுக்கும் 30 ஷாட்டு, 60 ஷாட்டு, 100 ஷாட்டு, 120 ஷாட்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டில இருக்கு மேடம். எல்லாமே பாத்தீங்கன்னா மல்டி கலரா தான் உங்களுக்கு வெடிக்கும். எதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல போய் ஒரே கலர்ல வெடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது. எல்லாமே மல்டி கலர் தான் உங்களுக்கு. அதே மாதிரி 2 இன்ச் பைப்ல இருந்து 6 இன்ச் பைப் வரைக்கும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு. நீங்க எப்ப வேணாலும் நம்ம கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்
காம்போ ஸ்டார்டிங்
மேடம். நம்ம காம்போ பாத்தீங்கன்னா 2500 ரூபாயில இருந்து 3000, 5000, 7500, 10,000ன்னு சொல்லிட்டு இப்படி 5 வெரைட்டில நம்ம காம்போ கொடுத்துட்டு இருக்கோம் மேடம்.
ஒரு காம்போ பாத்திரலாங்க.
இதுல உங்களுக்கு 2500 ரூபாய் காம்போலயே பாத்தீங்கன்னா 30 ஷாட்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும் மேடம். இது எல்லாம் ஆமா மேடம்,
30 ஷாட்ல இருந்து இத்தனையும் கொடுத்துடுறீங்களா?
ஆமா மேடம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபாய்க்கு நம்ம Aira கிராக்கர்ஸ்ல தரோம் சார்.
ஓ சூப்பர் சார். இதெல்லாமா ஸ்கை ஷாட்ல இருந்து கொடுக்குறீங்களா?
ஆமா மேடம். இது வந்து உங்களுக்கு 30 ஷாட்டு 2500 ரூபாய் காம்போலயே வந்துரும்.
30 ஷாட்.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பசங்க, அதாவது கலர் போட்டி, இதெல்லாமே பெரிய பெரிய பூத்தொட்டி, இதெல்லாமே உங்களுக்கு இந்த 2500 ரூபாய் காம்போலே வந்துரும்.
ஓகேங்க.
இதுல இந்த பாம்ல இருந்து, அதாவது பகல்ல இருந்து நைட் வரைக்கும் நீங்க ஒரு ஃபேமிலி, ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கீங்க, ஒரு 4 பேர் இருக்கீங்கன்னா எல்லாருமே வெடிக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த 2500 ரூபாய் காம்போலே வந்துரும். இது இல்லாம உங்களுக்கு 3000 ரூபாய், 5000 ரூபாய், 7500 ரூபாய், 10,000 ரூபான்னு சொல்லிட்டு இப்படி 5 வெரைட்டில காம்போஸ் வச்சிருக்கோம். இப்ப நீங்க பாக்குற இந்த 2500 ரூபாய் பாத்துட்டு இருக்கீங்களா, இதே பாத்தீங்கன்னா நீங்க 5000 ரூபாய் எடுக்கும்போது இதுலயே உங்களுக்கு 3 மடங்கு அதிகமாகும். சரிங்களா? ஏன்னா நம்ம வீடியோக்காக எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம பண்றது இல்ல. நீங்க உங்களுக்கு நாங்க லிஸ்ட் அனுப்புறோம். நீங்க இந்த காம்போல எல்லாம் நீங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னா நம்ம www.airacrackers.comல போயிட்டு நீங்க பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு 8056452248 என்ற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணினாலே உங்களுக்கு நாங்க எல்லா டீடைல்ஸுமே கொடுத்துருவோம். நம்ம டீம் வந்து உங்களுக்கு 24 மணி நேரமும் உங்களுக்கு தொடர்புலேயே இருப்பாங்க.
கண்டிப்பாக 31. நீங்க பாருங்க எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது. சோ நம்ம Aira கிராக்கர்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு காம்போவும் இருக்குங்க. இது போக ஸ்வீட் பாக்ஸ் வச்சு கொடுக்குற இடத்துல ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறவங்க, கம்பெனி வைஸ் ஆகட்டும் இல்ல வேலை செய்ய ஒவ்வொரு கம்பெனில வேலை செய்யறவங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன ரேஞ்சில இருந்து இருக்குன்னு சொல்லுங்க சார்.
கண்டிப்பா மேடம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 220 ரூபாயில இருந்து 750 ரூபா வரைக்கும் பாக்ஸ் இருக்குங்கண்ணா. சரிங்களா? 20 ஐட்டத்துல இருந்து 70 ஐட்டம் வரைக்கும் நம்ம கிட்ட கிஃப்ட் பாக்ஸஸ் ரெடியா இருக்கு. நீங்க உங்களுக்கு வேணுன்ற ஐட்டம்ஸ் நீங்க சொல்லி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கிஃப்ட் பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்லுங்க சார். நம்ம எப்படி ஆர்டர்ஸ் கொடுத்தாலும் 100 பாக்ஸ்னாலும்
ஆமா மேடம். இப்ப நீங்க கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கணும்னு நீங்க ஏதாச்சும் ஒரு பிளான் வச்சிருந்தீங்க, எங்களுக்கு முன்கூட்டியே வந்து எவ்வளவு பாக்ஸ் வேணுன்றதை நீங்க முன்கூட்டியே நீங்க சொல்லிருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் விலை அதிகமா இருக்கிறதுனால நீங்க கம்பெனிகளுக்கு எல்லாருக்குமே வந்து பல்கா கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா நம்ம கிட்ட முன்கூட்டியே வந்து உங்களுடைய ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிருங்க. நம்ம இந்த நீங்க பாக்குற இந்த எல்லா மெட்டீரியலும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா நம்ம www.airacrackers.comல போயிட்டு நீங்க ஆர்டரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பிளேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. சோ இப்ப Aira Crackers எல்லா ஐட்டமும் பார்த்துருக்கீங்க, பார்க்காத ஐட்டம்ஸும் நிறைய இருக்கு. சோ நீங்க வந்து வெப்சைட்டுக்கு வந்துட்டீங்கன்னா அதான் பார்க்காத ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு.
அதே மாதிரி வரும் மேடம், நிறைய ஐட்டம்ஸ் வரும். ஏன்னா இது வந்து சாம்பிள் மாதிரி தான். இன்னும் இது மாதிரி இன்னும் நியூ வெரைட்டிஸ் எல்லாமே வரும். நாங்க எல்லாமே அதை வந்து எங்களுடைய வெப்சைட்ல நாங்க அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்க அது ரெகுலரா நீங்க செக் பண்ணுங்க. அதே மாதிரி என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராடக்ட் பார்க்கணும் அப்படின்னாலும் வீடியோ கால் பண்ணி கூட எடுக்கலாம்.
கண்டிப்பா மெயின் ப்ராடக்ட்ஸ் மட்டும் காமிச்சிருக்கிறோம். ஸோ எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம கிட்ட இருக்குங்க. ஸோ இந்த ஐரா கிராக்கர்ஸோட எல்லா டீடைல்ஸுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. விசிட் பண்ணி பாருங்க நம்ம ஐரா கிராக்கர்ஸ்ங்க. Thank you, thank you, thank you for வாட்சிங்.
Thank you madam.